வணக்கம் நண்பர்களே, நான் திலோசன், ரிசர்ச்சர் மற்றும் வெப் டெவலப்பர். பல கிளைண்ட்ஸை சந்தித்து வெப் டெவலப்மெண்ட் பண்ணி கொடுக்கும்போது தான் ஒன்றை தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன் வேலையை விட ஒரு பிஸ்னஸ் தான் ரொம்ப முக்கியம் வேண்டும், ஏன் ஒரு பிஸ்னஸுக்கு ஒரு வெப்சைட் அவசியம்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டேன். அதை பற்றி ஷேர் பண்ணுறதுக்கு தான் இந்த செமினாருக்கு உங்களை கூப்பிட்டுருக்கேன். என்னை மதித்து வந்ததுக்கு ரொம்ப நன்றி. இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண என்னென்ன நடக்குமென்று பார்ப்போம். உங்களுக்கு தேவையான பணம் கிடைக்கும். இப்போ எல்லாருக்குமே கமிட்மெண்ட்ஸ் இருக்கும், கண்டிப்பாக பண தேவை இருக்கும். அதுக்காகத்தான் மாடு மாதிரி போய் உழைச்சிக்கிட்டு இருக்கோம் மணித்தியால கணக்காக. இதுவே நீங்கள் ஒரு 4 hours 5 hours வேலை செஞ்சால் நீங்கள் 10 மாதத்தில் சம்பாதிக்கிற காசு உங்களுக்கு அந்த ஒரு மாதத்தில் கிடைக்குமெண்டா எப்படி இருக்கும்? அப்படியான ஒரு விஷயம் தான் இந்த பிஸ்னஸ். ரிஸ்க்கும் அதிகம்தான், ஆனால் சிம்பிளாக ஸ்டார்ட் பண்ணி சரியான ஸ்ட்ராட்டஜி மூலம் அவ்வளோ பணத்தை சேமிக்கக்கூடியதாக இருக்கும். அதோட உங்களை பற்றி நிறைய பேருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வரும். இதால் புதுசு புதுசாக நிறைய கான்டாக்ட் கிடைக்கும். இப்படி கான்டாக்ட் கிடைக்கிறதால உங்களால் சீக்கிரமாக உங்களோட பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ண முடியும். எக்ஸ்பேண்ட் பண்ணுறதால ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் கிடைக்கும். இதை விட ஒவ்வொருவரும் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணால் பொருட்களோட விலை குறையும், எங்களோட நாட்டு பண மதிப்பு கூடும், உள்நாட்டு வளம் அதிகரிக்கும், ஆரோக்கியமாக வாழ முடியும். எப்படி என்று தான் கேட்க தோணுது. நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணால் கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் கட்டுவீங்க. கவர்மெண்ட்டுக்கு அதிகமான பணம் கிடைத்தா அவர்கள் உள்நாட்டு உற்பத்திகளை என்னை போல் ஊக்குவிப்பார்கள். அதனால் விவசாய நாடான இலங்கையின் உற்பத்தி அதிகரிக்க இறக்குமதி குறையும். இறக்குமதி குறையிறதால பண மதிப்பு கூடும். இயற்கை உற்பத்தியால் ஆரோக்கியம் பெருக, மிகை உற்பத்தியால் பொருளின் விலையெல்லாம் குறையும். ஓகே, எங்கிட்ட நிறைய பிஸ்னஸ் ஐடியாஸ் இருக்குது. அதால தான் இந்த செமினாரை போட்டு எல்லாரையும் ஊக்குவிக்க முடிவு செஞ்சுருக்கேன். இது என்னோட சின்ன முயற்சி. இதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா நிறைய பேரை பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண வச்சிடலாம். அதோட எனக்கு எப்படி ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணுன்னு தெரியும். ஏன்னா நான் இது வரைக்கும் நிறைய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி நிறைய ஃபெயிலியர்ஸை வேணுமென்றே விட்டு பார்த்து ஃபெயில் பண்ணி பார்த்து அதுலேருந்து நிறைய பாடம் கற்றுக்கொண்டேன். அதால் ஒரு பிஸ்னஸ் எப்படி நடத்தணும்னு எனக்கு கண்டிப்பாக தெரியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த செமினார் முடிஞ்ச பிறகு நீங்களே முடிவு பண்ணலாம், இந்த ரெட் சைக்கிளில் தொடர்ந்து ஓட போகிறீங்களா, இல்லை பயத்தை தூக்கி போட்டுட்டு ரிஸ்க் எடுத்து லைஃப்பை தூக்கி நிறுத்த போகிறீங்களான்னு. உங்களை ரிஸ்க் எடுங்கன்னு நான் பெரிய லட்சங்களை கொண்டு வந்து சேவிங் எல்லாத்தையும் போட்டு கொட்டி பிஸ்னஸ் நடத்த சொல்லல. ஏன்னா ஃபெயிலியர் ஆனால் அவ்வளவும் போச்சு. ஸோ சின்னனா ஸ்டார்ட் பண்ண சொல்கிறேன். எல்லாருமே சைட் ஹஸ்டலாக சின்ன ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி ஓகே போக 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 கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்பேண்ட் பண்ணி பெரிய பிஸ்னஸாக நடத்தக்கூடியதாக இருக்கும். அப்புறம் ஏன் பிஸ்னஸ் நீங்கள் சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். யார் யாருக்கு ஒரு 5 வருஷத்தில் ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் அடைய விருப்பம் இருக்குது? கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கும். அப்படி இல்லை நீங்கள் வித்தியாசம் வேண்டா சொல்லுங்கள் கமெண்டில். நீங்கள் பிஸ்னஸை தெரிவு பண்ணால் ஆரம்பத்தில் நிறைய உழைக்கணும். ஆனால் 5 வருஷத்துக்கு பிறகு நீங்கள் பேசாமல் இருக்க உங்களோட பணம் உங்களுக்காக உழைக்கும். எப்படியும் பிஸ்னஸ்னா ஹை இன்வெஸ்ட்மெண்ட் ஹை ரிஸ்க் கிடையாது. உங்களால் முடியும் சின்ன சின்ன சேவிங்ஸ்லேருந்து தொடங்குறதுக்கு.
நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இந்த 4 விஷயம்தான். Management, customer needs, location, SEO and CTA. First மேனேஜ்மெண்ட்டை பார்த்துருவோம். மேனேஜ்மெண்ட் தான் ரொம்ப முக்கியமானது. இப்போ நீங்கள் ஒரு சின்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் தனியாக தான் இந்த மேனேஜ்மெண்ட்டை ஃபுல்லாக பார்க்க வேண்டியிருக்கும். பெரிய ஒரு விஷயம் இல்லை, இது ஒரு சின்ன ஒரு விஷயம்தான். இப்போ எப்படி என்றால் டைம் மேனேஜ் பண்ண வேண்டி வரும். நீங்கள் சாதாரணமாக போகிற வேலையோட உங்களோட ஃபேமிலிக்கும் டைம் ஒதுக்கணும். அதை விட மேலதிகமாக இருக்க டைமில் இந்த பிஸ்னஸை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அப்படி உங்களுக்கான டைமை மேனேஜ் பண்ண முடிஞ்சால் தான் பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன் மாதிரியான இடங்களுக்கு போகக்கூடியதாக இருக்கும். அடுத்தது சந்தை நிலவரம். நீங்கள் சந்தை நிலவரத்தை கண்டிப்பாக தெரிஞ்சு கொண்டு அதுக்கேற்ற மாதிரியான ப்ராடக்டை தான் வெளிவிட ட்ரை பண்ணணும். இதே மாதிரி நீங்கள் இப்போ சாதாரண ஒரு கடை போட்டிங்கன்னா வந்து போகிற கஸ்டமர் டைப் உங்களோட பிஸ்னஸில் ரொம்ப முக்கியமான பங்களிப்பு செலுத்தும். இப்போ ஒரு கஸ்டமர் வந்து கோவமாக உங்கள்ட்ட ரியாக்ட் பண்ணிக்க அவரை நீங்கள் காம் பண்ணி அவருக்கு தேவையானதை நீங்கள் சரியாக செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக அதால் எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கும். சில கஸ்டமர்ஸ் வந்து நீங்கள் உங்களோட பிஸ்னஸ் நடத்தக்கூடாதுன்னு நினைக்கிற சில பேரால் ஏவப்பட்டு கூட இருக்கலாம். இதெல்லாம் பிஸ்னஸில் இருக்கிற டார்க் சைக்காலஜிஸ். சரி, ஓகே. அது பிறகு காசை நீங்கள் ரொம்ப கரெக்டாக மேனேஜ் பண்ண தெரியணும். ஏன்னா இப்போ பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிக்க சில வேளை அதிகமாக கஷ்டப்பட்டு காசை மேனேஜ் பண்ண வேண்டி இருக்கும். சில வேளை காசு உங்களோட கையில் தண்ணி மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கும். அப்படியான எந்த நிலவரமாக இருந்தாலும் இந்த ஒரு ரூலை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது மூலமாக உங்களோட பிஸ்னஸை க்ரோ பண்ணிக்கிட்டே போகலாம். 50 20 20 10. உங்களோட 10% ஆஃப் இன்கமை திருப்பி பிஸ்னஸ்லேயே போட்டுருங்க. சரி, இன்கம் இல்லை ப்ராஃபிட். 10% ஆஃப் ப்ராஃபிட்டை திருப்பி பிஸ்னஸ்லேயே போட்டிருக்கேன், மறக்கக்கூடாது. 20% மறக்காமல் சேவிங் பண்ணிக்கொள்ளுங்க. 20% உங்களோட விருப்பப்படி எப்படி வேணாலும் செலவழிங்க. மிச்சம் இருக்க 50%ஐயும் உங்களோட அத்தியாவசிய தேவைகளுக்காக செலவழியுங்க அல்லது சேமிங்க, உங்களோட விருப்பம். இதே இப்போ பிஸ்னஸ் நல்லா வளர்ந்து நீங்கள் நிச்சயமாக ஒரு 10 மடங்கு பலமாக வளர்ந்தா பிறகு இந்த ரூலை மாற்றி யூஸ் பண்ணணும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி. ஓகேயா? அடுத்தது வந்து கஸ்டமர் நீட்ஸ். இப்போ உங்களோட லோக்கல் ஏரியாவில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 10 தேவையை கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கும். அந்த 10 தேவைக்கும் எவ்வளோ ஷாப்ஸ் இருக்குது, அதுக்குரிய ஃபேக்ட்ரிஸ் இருக்குது, அந்த மாதிரி கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சி 10ஐயும் ரேங்க் பண்ணுங்க. 10ஐயும் ரேங்க் பண்ணிங்கன்னா உங்களால் ஈஸியாக எந்த பிஸ்னஸை நீங்கள் சூஸ் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும். அப்படி கஸ்டமருக்கு தேவையானதை மட்டும் சூஸ் பண்ணி ஒரு ப்ரோட்டோடைப் சிம்பிளாக ஸ்டார்ட் பண்ணுங்க. அதை தான் நான் அவ்வளோ சிம்பிள்னு சொல்லிக்கொண்டு வந்தேன்னா, ப்ரோட்டோடைப் ஒன்றை செஞ்சு சின்னதாக ரிலீஸ் பண்ணுங்கள். கஸ்டமர்கிட்டேருந்து ஃபீட்பேக் எடுக்கணும். கஸ்டமர்கிட்ட ஃபீட்பேக் எடுத்து அதில் பிள்ளையண்டா அதுக்கேற்ற மாதிரி திருத்தணும், சரியண்டா அதையே இம்ப்ளிமெண்ட் பண்ணி தொடர்ந்து பிஸ்னஸை கொண்டு போக ட்ரை பண்ணணும். அடுத்தது லொக்கேஷன். நீங்கள் எந்த மாதிரியான ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும், ஆஃப்லைனில் ஃபிசிக்கலாக செய்கிற பிஸ்னஸாக இருந்தாலும், ஆன்லைனில் செய்கிற பிஸ்னஸாக இருந்தாலும் கண்டிப்பாக லொக்கேஷன்ன்றது முக்கியம். லொக்கேஷன் சரியாக வராட்டி உங்களால் எந்த பிஸ்னஸையும் சரியாக நடத்த முடியாது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நகைக்கடை இருக்கா? சரி, நகைக்கடை பேர் இருக்குது. இங்கால இன்னொரு ரோட்டில், ஒரு ரோட்டில் நகைக்கடை பேர் இருக்குது, ஒரு ரோட்டில் ஃபார்மசி ஃபுல்லாக இருக்குது. ஓகேயா? இப்போ ஒரு கஸ்டமர் இந்த ரெண்டு ரோட்டையும் கடந்து தான் போகணும். ஆனால் இந்த ஃபார்மசி ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நகைக்கடை இருக்குது, நகைக்கடை ரோட்டில் நார்மலாக நகைக்கடைகள் இருக்குது. இப்போ வார கஸ்டமர் வந்து அந்த ரெண்டு ரோட்டையும் கடந்து போகிறார். நகைக்கடை ஒரு நகைக்கடைக்கு தான் போக வந்து கொண்டிருக்கார் அவர். சரி, இப்போ இவர் இந்த கஸ்டமர் எந்த ரோட்டுக்கு போவார்? நகைக்கடை இருக்கிற ரோட்டுக்கு போவாரா இல்லை ஃபார்மசி இருக்கிற ரோட்டுக்கு போவாரா? கண்டிப்பாக நகைக்கடை இருக்கிற ரோட்டுக்கு தான் போவார். அவர் அந்த இடத்துல போய் எந்த கடைக்கு போகிறான்றது அங்கால SEO CTA அதை விடுங்க, லொக்கேஷனை பார்ப்போம். அப்போ கண்டிப்பாக நகைக்கடை இருக்கிற பேரில் போய் தான் ஒரு கடையில் நகை வேண்ட போகிறார். இந்த கடை இதுக்கே இப்போ புதுசாக வர கஸ்டமருக்கு இந்த ரோட்டில் ஒரு நகைக்கடை இருக்குது, ஃபார்மசி இருக்கிற ரோட்டில் நகைக்கடை இருக்குன்னு தெரியாது. ஸோ நகைக்கடைகள் எங்கே இருக்கோ அங்கே தான் போவார். அப்போ லொக்கேஷன் ரொம்ப முக்கியம். ஆன்லைன் பிஸ்னஸை பார்த்தீங்கன்னாலும் ஃபுல்லாக இன்டர்நெட்டுக்குள்ளே நடக்கிறபடியாக அவைகளுக்காண்ட ஒரு லேண்டிங் பேஜ் தேவை, ஒரு வெப்சைட் கண்டிப்பாக தேவை. அந்த வெப்சைட்டை மையமாக வச்சுக்கோன்னா அந்த பிஸ்னஸ் ரன் ஆகும். அந்த வெப்சைட்டை கரெக்டான இடத்துல கொண்டே காட்ட வேண்டியது SEO and CTA. சரி, இப்போ SEOக்கு வருவோம். SEOண்டா சர்ச் இன்ஜின் ஆப்டிமைசேஷன். அதாவது கூகுளில் போய் ஒருத்தர் உங்களோட நீங்கள் விற்கிற பொருளை சர்ச் பண்ணுறாருன்னா உங்களோட வெப்சைட்டை முடிஞ்ச அளவுக்கு முன்னுக்கு கொண்டே காட்டணும். அதுதான் search engine optimisation. And CTA, call to action. இப்போ உங்களோட வெப்சைட்டை காட்டினாலும் அவருக்கு அந்த பொருள் பிடிக்கலன்னு விட்டுட்டு போக வாய்ப்பு இருக்குது தானே அந்த கஸ்டமர். ஸோ அப்படி விட்டுட்டு போகாமல் அவரை அந்த பொருளை வாங்க வைக்கிறதுக்கான சரியான வார்த்தை பிரயோகமும் எங்கே எப்படி வாங்கணும் என்று சொல்கிற அடிப்படையான விஷயங்கள்லாம் CTA. சரி, ஓகே. இப்போ பார்த்தோம்னா என்னட்ட மூன்று மெயின் ஐடியாஸை நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டேன், மூன்றாவது இனித்தான் செய்ய போகிறேன். ஸோ அந்த மூன்றையும் உங்களுக்காக இதில் தாரேன். முதலாவது வந்து கோகனட். இப்போ எங்களோட இலங்கையை பொறுத்த வரைக்கும் அதிகமான டிமாண்ட் இருக்கிறது தேங்காய்க்கும், அதிகமான வளம் இருக்கிறதும் அந்த தேங்காய்க்கு தான். ஸோ இதை வச்சு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணால் எங்களுக்கு நட்டம் பெறாமல் இந்த பிஸ்னஸை நடத்தக்கூடியதாக இருக்கும். ஏன்னாடா இதுலேருந்து நிறைய ப்ராடக்ட் செய்யலாம். தேங்காய் பால், தேங்காய் தனி தேங்காய் கொடுக்கலாம், தேங்காய் பூ பவுடர் கொடுக்கலாம், அல்லது வெறும் அந்த தேங்காய் இந்த ஷெல் எடுத்து அதில் கிராஃப்ட் செஞ்சு ஃபாரினர்களுக்கு கூட ஏற்றுமதி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி நீங்கள் ரெண்டு தேங்காய் இந்த ஷெல் எடுத்து செய்கிற கிராஃப்டை வச்சு ஒரு 1500 ரூபா வரைக்கும் அந்த பொருளை விற்கக்கூடியதாக இருக்கும் உங்களோட க்ரியேட்டிவிட்டியை பொறுத்து. அண்ட் ஆக்டிவேட்டட் கார்பன், பெரிய பெரிய பணக்காரர்கள் செய்கிற பிஸ்னஸில் இருக்கிற ஆக்டிவேட்டட் கார்பன் இந்த தென்னை மரத்துல இருந்து தான் எடுக்கப்படுது. ஓகே, இல்லாட்டி நீங்கள் அதை எரித்து உங்களுக்கான கார்பனாக யூஸ் பண்ணலாம், எரிக்கிறதுக்கான கார்பன்ஸாக யூஸ் பண்ணலாம். இப்படி சின்ன சின்ன ஐடியாஸை வச்சு சின்னனாக ஸ்டார்ட் பண்ணி உங்களோட லோக்கல் ஏரியாவில் நீங்கள் இது செய்யலாம். இது நான் செஞ்ச ஐடியாஸ். இதுலேருந்து நான் நார்மலாக தேங்காய் எடுத்து விற்று அந்த காசில் என் கம்ப்யூட்டரை திருத்தி போட்டு கம்ப்யூட்டரில் டியூட்டர் அண்ட் ஃப்ரீலான்சராக போயிருக்கிறேன். ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் இதை ஸ்டார்ட் பண்ணக்கூடியதாக இருக்கும். உங்கள்கிட்ட ஒரு ஆன்லைனில் செய்கிறேன்டா கண்டிப்பாக ஒரு பிசி வேணும். அப்படி இல்லையண்டா ஆஃப்லைனில் செய்ய போகிறீங்கன்னா உங்களுக்கு பிசி தேவைப்படாது. அதெல்லாம் விட ஃப்ரீலான்ஸராக வேணுங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பிசி தேவைப்படும். இப்போ ஆன்லைனில் ஆஃப்லைனில் நீங்கள் எப்படி வேணாலும் செய்யலாம். இது உங்களுக்கு ட்ரஸ்ட்டை க்ரியேட் பண்ணும். மக்களிடையே ட்ரஸ்ட்டை க்ரியேட் பண்ணுறதால நீங்கள் ஃப்யூச்சரில் ஒரு பிஸ்னஸ் செய்ய அதே மக்களையே திருப்பி கிளைண்ட்ஸாக எடுத்துகிட்டு வர அளவுக்கு உங்களுக்கு ட்ரஸ்ட்டை க்ரியேட் பண்ணி தரும். இது வந்து ஜஸ்ட் லேர்ன் அண்ட் ஏர்ன் தான். ஓகேயா? இப்போ உங்களுக்கு பிடிச்ச பாடம் அல்லது ஏதாவது ஸ்கில் இருந்தால் அந்த ஸ்கில்லை படிப்பிச்சு காசு எடுக்கலாம். இப்படி படிப்பிக்கிறதால நீங்கள் மற்றவங்களையும் வளர்த்து விடுறீங்க, உங்களுக்கு தேவையான காசும் உள்ள வந்துடும். இது கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா வளர விட்டு 4-5 பேர் உங்கள்கிட்ட படித்த 4-5 பேரையே அந்த கம்பெனியில் வேலைக்கு வச்சு அவைகளுக்கு ஒரு சேலரி கொடுத்து அவைகள் மூலம் மிச்சாக்களை படிக்கணும். நீங்கள் இதை பிஸ்னஸ் ஆக்கிட்டு உங்களோட அடுத்த பிஸ்னஸுக்கு மூவ் ஆகலாம். இது மினிமம் 65,000லேருந்து 1 லட்சம் ரூபா வரைக்கும் எடுக்கக்கூடிய ப்ராஃபிட் எடுக்கக்கூடிய பிஸ்னஸ். ஓகே, அடுத்தது இனி நான் ஃப்யூச்சரில் பிளான் பண்ணிக்க இந்த business tea and food stall. Yazhpanam, Ilangai இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டீ மார்க்கெட் ரொம்ப பெருசு, உலகளவிலேயே ஃபுட் மார்க்கெட் ரொம்ப பெருசு. ஸோ அதான் இதை ஃபஸ்ட்டாக என்னுடைய முக்கியமான ஐடியாவை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஈஸி செட்டப்ஸாக இருக்கும், லெஸ் வேஸ்டேஜாக இருக்கும். மற்றது மாதிரி இப்போ கோகோனட் இது மாதிரி அதிகமான வேஸ்டேஜ் வர விஷயமா இருக்காது. ஸோ டீயை வச்சு சிம்பிளாக ஸ்டார்ட் பண்ணி சின்ன சின்ன இடங்களுக்கு கொண்டே கொடுக்கலாம். இப்போ நீங்கள் சின்ன ஒரு ஃப்ளாஸ்கில் ரெடி பண்ணி இப்போ வேலை செஞ்சுட்டு வராங்க அந்த வழியிலேயே விற்று விற்று அவங்க அந்த டீயை பழக்கலாம். பழகி ஓமண்டு அவைகளுக்கு உங்களுக்கு டேஸ்ட் பிடிச்சோன்னே குவாலிட்டி பிடிச்சோன்னே உங்களை அவையில் தேட வலிக்கிறது. அப்பேக அந்த இடத்துல ஒரு ஸ்பொட்டை செலக்ட் பண்ணி அங்கே டீ கடை போட்டிங்கன்னா தரமாக வரும். இப்போ இதில் கௌரவ குறைச்சல் பார்க்குறதுக்கு ஒன்றும் இல்லை. என்றால் டீ கடைன்றது வெளியிலேருந்து பார்க்க தான் கௌரவ குறைச்சலான விஷயம் மாதிரி தெரியும் மற்றாக்களுக்கு சில பேருக்கு. ஆனால் அங்கே ப்ராஃபிட் ரொம்ப அதிகம். சரி, உங்களுக்கு நிற்க விருப்பம் இல்லை என்றால் ஒருத்தனை வேலைக்கு வைக்கிற அளவுக்கு அங்கே நல்ல ப்ராஃபிட் வரும். 65,000லேருந்து 1,18,000 வரைக்கும் இந்த டீ அண்ட் ஃபுட் ஸ்டால் மூலம் எடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ நான் டியூட்டராக இருக்கேன்னு சொன்னேன். இந்த கியூஆரில் ஸ்கேன் பண்ணி நீங்கள் வெப் டெவலப்மெண்ட் உங்களுக்கு விருப்பம் வேண்டாம் படித்து கொள்ளலாம், கட்டாயப்படுத்தையில் உங்களோட விருப்பம். இந்த வெப் டெவலப்மெண்ட் மூலம் நீங்கள் ஃப்ரீலான்சராக வேலை செய்யக்கூடியதாக இருக்கும். நெக்ஸ்ட்டு, ஏன் எங்கள்கிட்ட இருந்து உங்களோட பிஸ்னஸுக்கு வெப்சைட் எடுக்கணும்?
நாங்கள் வந்து இந்த முதல் சொன்ன SEO search engine ஆப்டிமைசேஷனை கரெக்டான முறையில் உங்களுக்காக இம்ப்ளிமெண்ட் பண்ணி தருவோம். அதன் மூலம் மேக்ஸிமைஸ் பண்ணலாம் உங்களோட ப்ராடக்ட்ஸை. இப்போ இலங்கைக்குள்ளே ஒரு புது டூரிஸ்ட் வாரார். அவர் வந்து இப்போ உங்களோட மாவட்டத்துக்குள்ளே வாரார். அங்கே வந்தோடனே தங்குறதுக்கு ஒரு ஹோட்டல், நீங்கள் ஒரு ஹோட்டல் பிஸ்னஸ் நடத்த போகிறீங்கன்னு பிளான் பண்ணுவோம். ஹோட்டல் தேடுறார். அப்படி ஹோட்டல் தேடிக்க அவர் என்ன செய்வார்? அவருக்கு அங்கே ஒருத்தரையும் தெரியாது. ஸோ கூகுளில் சர்ச் பண்ணி கண்டுபிடிப்பார். கூகுளில் சர்ச் பண்ணிக்க உங்களோட வெப்சைட் அவர்கிட்ட கண்ணில் பட்டுச்சேன்டா அதுக்குள்ளே ஒருக்கா வந்து செக் பண்ணுவேன். செக் பண்ணிக்க CTA hold to action, அவருக்கு பிடிச்ச மாதிரியான வார்த்தை பிரயோகங்கள் பயன்படுத்தி அவர் எதிர்பார்க்குற வார்த்தை பிரயோகங்கள் அங்கே இருந்தால் தான் அவர் உங்களோட அந்த வெப்சைட்டில் உங்களோட ஹோட்டலை புக் பண்ணுவார், இல்லைன்னா விட்டுட்டு போடுவார். இந்த ரெண்டையும் அவருக்கு வேலை கொண்டே காட்டுறதையும் CTA மூலம் ஹோல் டு ஆக்ஷன் செஞ்சு அவரை உங்களோட வெப்சைட்டில் ரெஜிஸ்டர் பண்ண வைக்கிறதையும் நாங்கள் செஞ்சு தரோம். அதோட இது வந்து வெளி ஐடி கம்பெனிகளை விட ரொம்ப விலை குறைவான இதில் பண்ணுறோம். அதோட நீங்கள் வேலை முடிஞ்ச பிறகு எங்கள்கிட்ட பே பண்ணி கொள்ளலாம். வேலைக்கு முன்னுக்கு எந்த அட்வான்ஸும் பே பண்ண தேவையில்லை. உங்களுக்கு அந்த வெப்சைட் நாங்கள் செஞ்சு தரதோட திருப்தி இருந்தால் மட்டும் பே பண்ணக்கூடியதாக இருக்கும். இப்போ சின்ன சின்ன பிஸ்னஸ் ஐடியாஸ் முதல் சொன்னான், இந்த கோகோனட் ட்ரீ, மற்றது tea food stall, tutor, freelancer, இதுக்கெல்லாம் லேண்டிங் பேஜஸே போதும். மற்ற பெரிய பெரிய IT company சொல்லும் உங்களுக்கு இப்போ இ காமர்ஸ் சைட்ஸ் எடுத்து வச்சிங்கன்னா நல்லா தானேன்ட்டு அப்படி நீங்கள் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த லேண்டிங் பேஜஸே போதுமாக இருக்கும். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைமுக்கு டொமைன் ஃப்ரீயாக கிடைக்கும் அண்ட் ஹோஸ்டிங்கும் ஃப்ரீயாகவே செஞ்சு தருவோம். அதுக்கு மேலே உங்களோட விருப்பம், நீங்கள் அதை கண்டினியூ பண்ணுறதா இல்லையான்றது தேவையில்லாட்டி நீங்கள் விடலாம். 10% ஆஃபர் இந்த செமினாரில் கலந்து கொண்டா செமினாரை பார்க்குறாக்களுக்கு மட்டும் இருக்குது. ஓகேயா? இந்த 4 வாரம், அடுத்த 4 வாரத்துக்குள்ளே நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா 10% ஆஃபரோட இதை நீங்கள் செஞ்சு கொள்ளதாக இருக்கும். இந்த விலைகள்லேயே மற்ற வெப்சைட் பேஜ் உங்களுக்கு தேவைன்றாலும் நீங்கள் எங்கள்கிட்ட எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தது, இப்போ இதை பார்த்து கொண்டு இருந்தாங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது பிஸ்னஸ் ஐடியா வந்திருக்கும். அப்படி இல்லையா, நான் உங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் நம்பர் தாரேன். இலங்கையைச் சேர்ந்த யார் வேண்டாலும் தமிழ் அல்லது ஆங்கில மொழி ஊடாக எங்களுக்கு அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் உங்களோட இடத்தின் அமைவையும் உங்களோட பேரையும் மெசேஜ் பண்ணி எனக்கு என்ன பிஸ்னஸ் ஐடியா செய்கிறேன்னு தெரியல, செய்ய சொல்லித்தாங்க என்று கேட்டால் உங்களுக்கு அந்த பிஸ்னஸ் ஐடியாவையும் அதை எப்படி நடத்தணுன்றதையும் ஃப்ரீயாகவே சொல்லித் தருவோம். நீங்கள் அதுக்கு பிறகு எங்கிட்ட இந்த வெப்சைட்டை வாங்கி, விருப்பமண்டா வெப்சைட்டை வாங்கி கரெக்டாக ரீச் பண்ண வைக்கிறது மூலம் எக்ஸ்பேண்ட் பண்ணி உங்களோட பிஸ்னஸை, உங்களோட மற்ற பிஸ்னஸ் உங்களுக்கு ஏதாவது பெரிய ஒரு ஐடியா இருக்குன்னு தானே, பிஸ்னஸ் இப்படி தான் செய்யணும்னு அந்த ஐடியாஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடியதாக இருக்கும். எதுக்குங்கிற வெப்சைட் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதோட உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபராக ஃப்ரீயாகவே பிஸ்னஸ் ஐடியாவும் அதை எப்படி நடத்தணுன்றதையும் நாங்கள் சொல்லித்தாரோம்.
நெக்ஸ்ட், இப்போ நாங்கள் இந்த செமினாரோட கடைசி பாட்டுக்கு வந்துட்டோம். இதில் கண்டிப்பாக 4 வகையான ஆட்கள் இருப்பீங்க. லீவர்ஸ், கண்டிப்பாக நீங்கள் யோசிப்பீங்க இதெல்லாம் சரிப்பட்டு வராதுண்டு, இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக எப்படி சரிப்படும். ஆனால் நாங்கள் ப்ராக்டிக்கலாக நிறைய பேருக்கு இதை சக்ஸஸாக செஞ்சு கொடுத்துருக்கோம். அண்ட் லீவர்ஸ் நீங்கள் தாராளமாக லீவ் பண்ணிக்கொள்ளலாம். ஏனெண்டா நீங்கள் திருப்பி ரெட் லைஃப்க்கு போக ஆசைப்படுறீங்க, போய்க்கொள்ளலாம். அடுத்தது வந்து திங்கர்ஸ், இப்போ யோசிச்சு கொண்டிருக்கிறாங்க இதை செய்வோமா வேணாமா. நான் உங்களுக்கு பெரிய அளவில் இன்வெஸ்ட் பண்ண சொல்லல, சிம்பிளாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். சின்னனா இப்போ நான் சொன்ன டீக்கு எக்ஸாம்பிள், இப்போ ஒரு ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சுட்டு நார்மலாக ஒரு வேலை செஞ்சுட்டு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு வர ஆட்கள் வந்து கண்டிப்பாக டீ வந்து குடிக்க எதிர்பார்ப்பினோம் வீட்டுக்கு போக முன்னும். ஸோ அந்த இடத்துல நின்றா அவங்களுக்கு டீ நீங்கள் கொடுக்கலாம். கொடுத்து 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 நல்ல பழக்கத்தை ஏற்படுத்துறீங்கன்னா அதே இடத்துல நீங்கள் ஒரு கடையை போட்டுட்டு அங்கால நடத்தலாம். ஸோ நீங்கள் அந்த டீ கொடுக்கும் வரைக்கும் கொடுத்து பழக்கிற ஒரு வாரம் 2 வாரத்துக்கு தேவைப்படாது வெப்சைட் இல்லை. நான் அப்படி வெப்சைட் விற்கன்றதுக்காண்டி உங்களுக்கு சொல்லல. ஸோ இந்த பிஸ்னஸை எல்லாருமே செய்யணும் பிஸ்னஸ்கள்ன்றதுக்காண்டி சொல்கிறேன். அண்ட் இப்போ ஒன் டைம் ஆக்ஷன் மேக்கர்ஸ், சரி இதில் மோட்டிவேட் ஆகி இப்போ செய்கிறோமாடான்னு சொல்லி இறங்குவீங்க. இறங்கின உடனே ஒரு மாதத்துக்குள்ளே முதல் அடி விழும், பலமான அடி விழும். அப்போ அந்த அடியை பார்த்துட்டு மிரண்டு ஓடிடுவீங்க. உங்களுக்கு நான் சொல்கிறேன்னா பெருசாக இறங்கிடாதீங்க. இறங்க முன்னே கொஞ்சம் நிதானிச்சு நான் சொன்ன அந்த ஆர்டரெல்லாம் ஃபாலோ பண்ணி தெரியும் விளங்காதாக்கள் திருப்பி இருக்க அந்த வீடியோ முதல்ல இருந்து பாருங்கள். இதை நான் அந்த வீடியோவாக யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவேன். ஸோ அங்கே நீங்கள் யூடியூப் ஃபேஸ்புக் அப்லோட் பண்ணுவேன். நீங்கள் அதில் அந்த வீடியோ திருப்பி பார்க்கக்கூடியதாக இருக்கும். அந்த ஆர்டரை ஃபாலோ பண்ணுங்கள். மெது மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக மக்களுக்குள்ளே இன்று உள்ளே போயிருங்க. அப்போ தான் பிஸ்னஸ் நல்லபடியாக நடக்கும். எடுத்தோன்னே லட்சங்களை கொட்டி செய்கிறேன்னு செஞ்சிடாதீங்க. அடுத்த ஃப்யூச்சர் லீடர்ஸ், நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் சொன்னதில் பாதி உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். நீங்கள் கண்டிப்பாக சரியான வழியான வெப்சைட் செய்கிறதெல்லாம் சேர்த்து தான் செய்வீங்க. ஓகே, இந்த மீட்டிங்கில் கலந்து கொண்ட எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நாம் இப்போ இந்த மீட்டிங்கில் கடைசி எண்டுக்கு வந்துட்டோம். இதில் கலந்து கொண்ட எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இதில் நான் காட்டுற இந்த வெப்சைட்டை இந்த வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு வெப்சைட் வேணும்டா சொல்லி அடுத்த 4 வாரத்துக்குள்ளே சொன்னீங்கன்னா 10% ஆஃபரும் அந்த ஹோஸ்டிங் ஃப்ரீ டொமைன் ஃப்ரீயோட வரும். இல்லைன்னா ஹோஸ்டிங் டொமைன் நீங்கள் காசு கட்டுற மாதிரி இருக்கும். அண்ட் பிஸ்னஸ் பண்ண தெரியலை, ஐடியா இல்லை, என்னத்தை பண்ணுறேன்னு தெரியலை, அப்படி நடத்தணும், ஏதாவது ஐடியா வேணும் வேண்டா எங்களை மெசேஜ் பண்ணி நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். இலங்கையில் இருக்கிற யார் வேண்டாலும் தமிழ் அல்லது ஆங்கில மொழி மூலம் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். எங்களை மதித்து இதை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.